மன்னாதி மன்னன் அத்தியாயம் 35. rajinikanth ஆளுநரை சந்தித்ததன் பின்னால் உள்ள அரசியல் பற்றி நிறைய பேசப்படுகிறது. ஆனால் இது எம்ஜிஆர் அரசியலோடு சேர்ந்தது என்பது பலருக்கும் இன்றைக்கு நினைவிலே இருக்காது. 1977 மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதலமைச்சரானார். 79 மார்ச் மாதம் ஒரு சம்பவம் நடந்தது. rajinikanth அப்போது வளர்ந்து வருகின்ற இளம் நட்சத்திரம், நல்ல புகழ்பெற்ற நட்சத்திரம். 79 தமிழ் புத்தாண்டை ஒட்டி மாலை முரசிலே ஒரு ஜெயலலிதா கேள்வி பதில். அதிலே வாசகர்கள் நிறைய கேள்வி கேட்கிறார்கள், ஜெயலலிதா பதில் அளித்திருந்தார். அதிலே ரஜினியை பற்றிய கேள்வியின் போது அவருடன் நீங்கள் படங்களில் நடிக்க மறுத்தீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது ஜெயலலிதா ஆமாம் மறுத்தேன், எனக்கு அந்த வேடம் திருப்தியாக இல்லை என்று கூறினார். அதாவது ரஜினிகாந்துடன் படங்களில் நடிக்க ஜெயலலிதா மறுத்தது என்பது அந்த காலகட்டத்திலேயே பேசப்பட்டது. ரஜினிகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையிலான ஒரு உரசலாகவும் அது இருந்தது. எம்ஜிஆர் முதல்வர் 1977, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. எம்ஜிஆர் மீண்டும் நடிக்க வந்தால் நீங்கள் நடிப்பீர்களா என்றும் ஒரு கேள்வி இதே மாலை முரசு இதழிலே. அதற்கு அவர் கூப்பிட்டால் நான் நடிப்பேன் என்று ஜெயலலிதா பதில். இதையெல்லாம் வைத்து rajini தன் மனதுக்குள் கொஞ்சம் புழுக்கமாகத்தான் இருந்தார். அப்போது திரைச்சுவை என்கிற ஒரு சினிமா இதழையும் நான் நடத்தி வந்தேன். அந்த காலகட்டத்தில் ஜெயமணி என்று ஒரு செய்தியாளர், அவர் தனியாக பத்திரிகையெல்லாம் நடத்தி வந்தார். அனைவருக்கும் நண்பர் தான். அவர் 79 போலீஸ் ஸ்டேஷனிலே ஒரு புகார் அளித்தார். அதாவது rajinikanth என்னை கொலை செய்ய முயற்சித்தார், இதுதான் புகார். rajinikanth அப்போது பெரிய அளவுக்கு சினிமாவிலே உயர ஆரம்பித்திருந்தார். முள்ளு மலரும், பிரியா, இதெல்லாம் சூப்பர் ஹிட் படங்கள். 1979 ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த ஜெயலலிதா பதில்கள் வெளியானது. அன்றைக்கு rajinikanth நடித்த பாலச்சந்தர் இயக்கிய நினைத்தாலே இனிக்கும் படமும் அன்றைக்கு தான் ரிலீஸ். அதற்கு முந்தைய மார்ச் மாதம் தான் இந்த சம்பவம் நடக்கிறது. நான் இப்போது நினைவு கூறுகிற rajinikanth கைது என்கிற சம்பவம். ஜெயமணி ஒரு வார பத்திரிகையிலே செய்தியாளர். அவர் என்ன புகார் கொடுத்தார் என்றால், நான் சென்னை மியூசிக் அகாடமி அருகே சாலையில் நின்று கொண்டிருந்தேன். அப்போது காரில் வந்த rajinikanth என் மீது மோத முயற்சித்தார். நான் சுதாரித்து நகர்ந்து கொண்டேன், அதனால் தப்பித்தேன். என்னை கொலை செய்து விடுவதாக அவர் மிரட்டினார். இந்த புகார் எஃப்ஐஆர் ஆகி 1979 மார்ச் மாதம் 7ஆம் தேதி இரவு rajinikanth கைது செய்யப்பட்டார். ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன். சம்பவம் கேள்விப்பட்டு அனைவருமே அங்கு போயிரும்.
போலீஸ் ஸ்டேஷன் அவர் இன்ஸ்பெக்டர் பெயர் சோமசுந்தரம், சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்டின். அவர்கள் வந்து இந்த மாதிரி ஜெயமணி புகார் கொடுத்திருக்கிறார் என்றால் நிருபர்கள் மத்தியிலே ஜெயமணிக்கு ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பு இருந்தது. rajini வந்து அங்கே ஸ்டேஷனிலே அமர்ந்திருந்தார். நள்ளிரவு வரைக்கும் விசாரணை. பிறகு சொந்த ஜாமீனிலே விடுதலை செய்தார்கள். ஆனால் செக்ஷன்லாம் இபிகோ 506 மிரட்டுதல், 336 மற்றவர்களுக்கு காயம் ஏற்படுத்த முயற்சித்தல் என்று கடுமையான செக்ஷன். அதாவது முதலமைச்சர் கேட்காமல் இதை செய்திருக்க மாட்டார்கள். முதலமைச்சர் rajinikanth உக்கு ஆதரவு கரம் நீட்டவில்லை, அல்லது ஜெயமணியை கூப்பிட்டு சமாதானம் பேசவில்லை, சொல்லவில்லை. rajini யும் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய வேண்டும். கார் ஓட்டுவதற்கு எனக்கு லைசன்ஸ் இல்லை, டிரைவர் இல்லை, எனவே அன்றைக்கு நானே கார் ஓட்டினேன். லைசன்ஸ் இல்லாமல் கார் ஓட்டி இருக்கிறார். ஜெயமணி என்னை தாக்கியே தொடர்ந்து எழுதி வந்தார். எனவே சாலையிலே அவரை பார்த்தவுடன் நிறுத்தி இது பற்றி கேட்கத்தான் நினைத்தேன், நான் ரிவர்ஸிலே காரை எடுத்தேன். அதனால் வந்து ஜெயமணி வந்து இப்படி கூறியிருக்கிறார். அவர் மீது மோதவெல்லாம் இல்லை, அவர் கொலை செய்யும் நோக்கம் இல்லை. நான் காரை விட்டு இறங்கியவுடன் அவரை செருப்பை கழட்டி என்னை அடிக்க பார்த்தார், நான் அவரை சட்டையை பிடித்து இழுத்தேன் என்று அவர் அந்த வாக்கு மூலம். இதெல்லாம் பரபரப்பாக அந்த காலகட்டத்திலே பத்திரிகைகள் எழுதினோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்திலே மீண்டும் rajinikanth ஹைதராபாத்திலே கைது, அதாவது விமான நிலையத்திலே அவர் கண்ணாடியை உடைத்து விட்டார் என்று. இப்படி 79-80 காலகட்டத்திலே பல்வேறு சர்ச்சைகள். 80 பாராளுமன்ற தேர்தல் வந்தபோது திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி, எம்ஜிஆர் ஆட்சி பாராளுமன்ற தேர்தலிலே rajinikanth அதிமுகவுக்கு எதிராக வந்து மறைமுகமாக பணியாற்றினார். எம்ஜிஆர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலகட்டம் என்றாலும் கூட பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறவில்லை. அதற்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. rajinikanth அதுக்கு உள்ளூர மகிழ்ச்சி அடைந்தார் என்றுதான் அப்போது பத்திரிகைகளில் எழுதினார்கள். அப்படியான ஒரு நிலைமையிலே வந்து மீண்டும் எம்ஜிஆர் முதலமைச்சரானார். rajinikanth கொஞ்சம் அடங்கிவிட்டார். அதற்கு பிறகு வந்து அவர் இந்த மாதிரியான அரசியல் இவ்வளவெல்லாம் மாறுதல்கள் ஏற்படும் இந்த நிகழ்வுகள், அதாவது தமிழ்நாடு அரசியலை பற்றி அவருக்கு தெரியவில்லை. அவர் கர்நாடகத்துக்காரர் அடிப்படையிலே வேறு மாநிலம் என்பதால் இங்கு இருக்கிற அரசியல் இந்த சித்தாந்த மோதல்கள் இதெல்லாம் அவருக்கு புரியவில்லை என்பதுதான் 80களிலேயே இருந்த விஷயம். அதாவது rajinikanth என்கிற ஒரு உச்ச நட்சத்திரம் அப்புறம் 85க்கு பிறகு எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட போது அவர் வந்து அந்த ஊர்வலத்திலெல்லாம் கலந்து கொண்டார். எம்ஜிஆர் கையால் வந்து பாராட்டு பரிசெல்லாம் வாங்கி ஓரளவுக்கு சுமூகமான உறவை அவர் வைத்துக் கொள்ளவே முயற்சி செய்தார்.
ஆனால் மீண்டும் வந்து அவருக்கு இயல்பாக கொஞ்சம் அதிமுக மீது ஒரு கொஞ்சம் அவ்வளவு தூரம் அவருக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு இல்லை. ஆனால் அதிமுக ஆதரவில் இருக்கிற பட அதிபர்கள் அவரை வைத்து படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். காரணம் வந்து எம்ஜிஆர் படங்கள் எப்படி வந்து ஒரு பெரிய வசூல் தரக்கூடியவையோ அந்த அளவுக்கு rajinikanth படங்களும் பெரிய வசூல் தரக்கூடியவை. மீரான் சாஹிப் தெரு என்று ஒன்று சென்னையில் இருக்கிறது. சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர்கள்லாம் அங்கதான் இருப்பார்கள். இல்லை கோல்டு என்று சொல்வார்கள். அதாவது எம்ஜிஆர் படம் rajini படம் பழைய படமா இருந்தாலும் அது கோல்டு, தங்கத்துக்கு நிகரானவை என்பது அங்கு பேசப்படுகிற ஒரு வசனம். எல்லாம் பழைய நினைவுகள். இப்படியான விஷயங்களிலே வந்து எம்ஜிஆர் மறைந்த பிறகு ரஜினிக்கு கொஞ்சம் அரசியல் ஆசை துளிர்த்தது. கூட இருந்தவர்களும் அதற்கு தூபம் போட்டார்கள். குறிப்பாக வந்து அவருக்கு பெரிய நெருங்கிய நண்பர் வந்து திருச்சியிலே அடைக்கலராஜ் என்கிற காங்கிரஸ் எம்பி. இந்த அடைக்கலராஜின் மருமகன் பாஸ்டின் என்பவர் எனக்கும் ரொம்ப நண்பர். அவர் எப்போதுமே அடைக்கலராஜ் தேர்தலில் நிற்கும் போதெல்லாம் ரஜினிகாந்திடமிருந்து ஒரு ஆதரவு கடிதம் பெற்று அந்த ஆதரவு கடிதத்தை வந்து லட்சக்கணக்கில் பிரிண்ட் செய்து அதை விநியோகிப்பது அவருக்கு வழக்கம். பின்னாட்களிலே வந்து பாட்ஷா படம் வெளிவந்து அதன் வெள்ளி விழா நடந்த போது ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் அப்போது ஜெயலலிதா அமைச்சரவையில் முதல்வர். முன்னதாகவே வந்து காவிரி பிரச்சனை 91 205 TMC தண்ணீர் விடுவதற்கு இடைக்கால தீர்ப்பு வந்து ஜெயலலிதா ஆட்சியிலே அதற்கு ஒரு அகில சர்வகட்சி கூட்டம் நடந்தது. நானும் கூட அதில் கலந்து கொண்டு காவிரி பிரச்சனை சம்பந்தமான கருத்துக்களை எல்லாம் சொன்னேன். ஆனால் கர்நாடகத்தில் பெரிய எதிர்ப்பு வந்தது. ஏராளமான தமிழர்கள், லட்சக்கணக்கான தமிழர்கள் இங்கு அகதிகளாகவே வந்தார்கள், தற்காலிக அகதிகளாக வந்தார்கள். அப்போதெல்லாம் rajinikanth வந்து வாயவே திறக்கவில்லை. காவிரி பிரச்சனை பற்றியோ தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பற்றியோ வாயவே திறக்கவில்லை. இப்போது ஆளுநர் ரவி வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகள் மீது அக்கறை செலுத்துகிறார், தமிழ்நாட்டுக்காகவே வாழ்கிறார் என்றெல்லாம் வந்து rajini வந்து சொல்கிறார். ஆனால் ரஜினியே அப்படித்தான் இருந்தார் என்பது வரலாறு. ஆக பாட்ஷா படம் வெளிவந்த சற்று முன்பாக வந்து டைரக்டர் மணிரத்னம் வீட்டிலே வந்து வெடிகுண்டு வீசப்பட்டது. அதையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு வெடிகுண்டு கலாச்சாரம் தமிழ்நாட்டிலே தலை தூக்கி விட்டது என்று மிக கடுமையாக rajinikanth தாக்கி பேசினார். ஆர்.எம். வீரப்பன் அதை கேட்டுக்கொண்டு சும்மா இருந்தார். எனவே ஜெயலலிதா ஆர்.எம். வீரப்பனை பதவியிலிருந்து நீக்கினார். இதுதான் அந்த நிகழ்வு. அப்போது இங்கு சென்னாரெட்டி ஆளுநர். சென்னாரெட்டி அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் இடையே எப்படி ரவிக்கும் ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இடையே பெரிய வார்த்தை போர் நடக்கிறதோ அதே போல முரசொலி வந்து ஆளுநர் ரவியை தாக்கி கட்டுரைகள் வெளியிடுகிறது. கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்றெல்லாம் வந்து ஆளுநரை வந்து கடுமையாக கண்டனம் செய்து கட்டுரை வெளியிடுகிறது. அப்போதான் அந்த நிலைமைதான் இருந்தது. ஆனால் அது அதிமுக வெர்சஸ் ஆளுநராக இருந்தது, ஜெயலலிதா வெர்சஸ் ஆளுநராக இருந்தது. ஆளுநர் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருக்கக்கூடாது என்றெல்லாம் சட்டமன்றத்தில் தீர்மானம் போடப்பட்டது. எம்ஜிஆர் அவர்கள் மறைந்திருந்த காலகட்டம்.
அப்போது rajinikanth இவ்வாறு பேசிவிட்டு காங்கிரஸ் கட்சியோடு தான் அவர் இணைந்தார். நான் முன்பு குறிப்பிட்ட அடைக்கலராஜ் எம்பி திருச்சியிலே ஒரு மாபெரும் மாநாடு நடத்தினார். அதுல வந்து rajinikanth கட்டவுட்டுகள், ஏராளமான கூட்டம். அப்போது எஸ்.ஆர். பாலசுப்ரமணியம் எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து rajinikanth தான் அடுத்த முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணிக்கு வருகிறார் என்றெல்லாம் பேசினார். rajinikanth இப்போது டெல்லி போய் மோடியை பார்க்கிற மாதிரி அப்போது நரசிம்மராவை போய் பார்த்தார், பிரதமர் நரசிம்மராவை போய் பார்த்தார். நரசிம்மராவுக்கு அங்கு டெல்லியிலே பல சிக்கல்கள், அவரது நாற்காலி ஆட்டம் கண்டு கொண்டிருந்தது. சோனியா வந்து நரசிம்மராவ் மீது திருப்தி தெரிவிக்கவில்லை. எனவே அவர் ரஜினியை வைத்து அரசியல் செய்யலாம் என்பது அவரது திட்டம். ஒவ்வொருவரும் பரஸ்பர உதவிதான் இது. rajini வந்து தூர்தர்ஷனில் அவருக்கு பெரிய பேட்டிக்கான வாய்ப்பு. தூர்தர்ஷன் மத்திய அரசு நிறுவனம், அந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு தனியார் தொலைக்காட்சிகள் கிடையாது. அதில் அரசியல் எல்லாம் பேசினார். தூர்தர்ஷன் ஒரு நிகழ்ச்சியிலே அரசியல் பேசுவதற்கு ரஜினிகாந்துக்கு டெல்லி அனுமதி தந்தது. அதெல்லாம் பெரிய சர்ச்சையானது. கடைசியிலே நரசிம்மராவ் பிளேட்டை திருப்பி போட்டு அதிமுகவோட கூட்டணி என்று சொல்லிவிட்டார். உடனே rajini வந்து கோவித்துக் கொண்டு அமெரிக்காவுக்கு விமானத்தை பிடித்தார். போகும்போது இந்த ஆட்சி மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி வந்தால் ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது என்கிற பிரபலமான வசனத்தை கூறிவிட்டு போய்விட்டார். அதற்கு பிறகு பல நிகழ்வுகள். அதிலே வந்து காங்கிரஸ் கட்சி உடைந்தது இந்த கூட்டை எதிர்த்து. மூப்பனார் தலைமையிலே தமிழ் மாநில காங்கிரஸ். உடனே rajinikanth மீண்டும் அமெரிக்காவிலிருந்து அவசரமாக திரும்பி திமுக தமாக கூட்டணிக்கு தனது ஆதரவு என்று சொல்லி அந்த அதற்கு அடையாளமாக அண்ணாமலை படத்திலே பயன்படுத்திய சைக்கிளை தருகிறேன் என்று சொல்லி சைக்கிளை வைத்துக் கொண்டு ப. சிதம்பரம் இருப்பது போல ஒரு படமெல்லாம் அந்த காலத்திலே பிரசுரித்திருக்கிறோம். சைக்கிள் சின்னம் அவர்கள் இரவோடு இரவாக போய் ஒரு கட்சிக்கு சைக்கிள் சின்னம் கிடைத்தது, பெரிய வெற்றி பெற்றது. ஜெயலலிதா எதிர்ப்பு, திமுக தமாக கூட்டணி rajini ஆதரவு இல்லாவிட்டாலும் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் rajini ஆதரவு அதுக்கு ஒரு பெரிய வசீகர சக்தியை கொடுத்தது. அதற்கு பிறகு கலைஞர் முதல்வரானார். rajinikanth கோட்டைக்கு போய் முதல்வரை பார்க்க போனார். ஜெயலலிதா எதிர்ப்பையே வந்து உயிர் மூச்சாக கொண்டு அப்போது வைகோ, டாக்டர் ராமதாஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி ஆகியோர் அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். இல்லையா? டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும் 4 இடம் கிடைத்தது, மற்றவர்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. எல்லாமே வந்து திமுக தமாக கூட்டணிக்கு போனது. இப்படியான சூழ்நிலையில் கலைஞரை போய் பார்த்தவுடன் கலைஞர் வந்து கோட்டையிலிருந்து இறங்கி rajini கார் வரைக்கும் வந்து அவரை வழி அனுப்பி வைத்தார். அதெல்லாம் பெரிய புகைப்படங்களுடன் செய்தியான விஷயம். அதற்கு பிறகு rajini கொஞ்சம் அந்த அரசியல் லைம் லைட்டு, அதாவது 96 97 காலகட்டத்தில் திமுக ஆட்சி வந்தது தான் தான் காரணம், ஜெயலலிதா தோற்றதற்கு அதிமுக தோற்றதற்கு தான் தான் காரணம் என்கிற மாதிரியான ஒரு சித்திரத்தை வரைவதற்கு முயற்சி செய்தார். திடீரென்று மத்தியிலே ஆட்சி கவிழ்ந்து 98 மக்களவைத் தேர்தல். முன்னதாக அதிமுக வெள்ளி விழா நடந்தது. வெள்ளி விழா மலரை தயாரிக்கிற பொறுப்பு எனக்கும் கிடைத்தது. அதாவது 1998 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி.
அதிலே வந்து பாரதிய ஜனதா, அதிமுக, மதிமுக, பாமக கூட்டணி, கூடவே வந்து சுப்பிரமணிய சாமி மற்றும் வாழப்பாடி ராமமூர்த்தி. rajinikanth திமுக தமாக கூட்டணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். rajinikanth ஆதரவு குரல் கொடுத்ததை வந்து அன்றைக்கு திமுக ஆதரவு தொலைக்காட்சிகள் வாக்குப்பதிவு நாள் என்று கூட தொடர்ந்து ஒளிபரப்பினார்கள். ஆனால் 40 தொகுதிகளுக்கு 30 தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெற்றது. rajinikanth உக்கு பெரிய அதிர்ச்சி. அதற்கு பிறகு அவர் வாயவே திறக்கவில்லை 2001 வரைக்கும். 2001 மீண்டும் ஜெயலலிதா முதல்வர். அதற்கு பிறகு rajinikanth ஜெயலலிதாவுக்கான ஒரு பாராட்டு நிகழ்ச்சியிலே ஜெயலலிதா மாதிரியான ஒரு மிகச்சிறந்த ஒரு நிர்வாகியை நான் பார்த்ததில்லை, கட்சியை எப்படி கட்டுக்கோப்பாக வைக்க வேண்டும் என்பதை ஜெயலலிதாவிடம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் வந்து திரைப்படக் கல்லூரி மாணவனாக இருக்கும்போது ஏதோ ஒரு படப்பிடிப்புக்காக ஜெயலலிதா அங்கு வந்திருந்தார்கள், அவர்களை நான் வந்து நின்று பார்த்து வியந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி ரொம்ப சிலாகித்து பேசினார். ஜெயலலிதா வந்து சிரித்து கொண்டு அமைதியாக இருந்து விட்டார். அதற்கு பிறகுதான் பாபா படம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் rajinikanth உக்கும் இடையே வந்து ஏற்பட்ட மோதல் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சி பாபா பட சுருள்களை எல்லாம் கொளுத்தி ஏகப்பட்ட பிரச்சனை செய்து பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிற இடத்தில் அதற்கு ஓட்டு போடாதீர்கள் என்று rajini சொன்னார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா இடத்திலையும் ஜெயித்தது என்பது வரலாறு. இப்படி rajinikanth தன் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வார். அவருக்கென்று ஒரு பெரிய அரசியல் ஆதரவெல்லாம் கிடையாது. அவர் ஒரு உச்ச நட்சத்திரம், குட் என்டர்டைனர், அவ்வளவுதான். rajini சொல்லி யாரும் ஓட்டு போட போறதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலே இங்கு வேறு. அதை இன்னும் மத்திய அரசியல் புரிந்து கொள்ளவில்லை. காங்கிரஸ் கட்சியும் புரிந்து கொள்ளவில்லை, பாரதிய ஜனதாவும் புரிந்து கொள்ளவில்லை. rajinikanth மோடியை பார்ப்பதற்காக இந்த சுதந்திர தின விழா 75வது ஆண்டு இந்த கொண்டாட்டத்திலே பல குழுக்கள், மத்திய அரசு குழுக்கள், அதிலே வந்து இந்தி நடிகர் அனுபம் கர், அவர் பெரிய இந்தி ஆக்டர். அந்த குழுவே வந்து ஃபரூக் அப்துல்லா, rajini எல்லாரும் இருக்கிறார்கள். அதற்காக டெல்லி போனவர் இங்கு வந்து பிரதமர் சொல்லித்தான் இங்கு ஆளுநரை சந்தித்திருக்க வேண்டும். காரணம் வந்து பிரதமர் உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது சர்ச்சை எழுவதில்லை, ஆளுநரை சந்திக்கும் போது சர்ச்சை எழுகிறது. இதுதான் உண்மை. அப்படியான rajinikanth வந்து ஆளுநரிடம் அரசியல் பேசினேன் என்றால் ரெண்டு கேள்வி எழுகிறது. ஆளுநரிடம் அரசியல் பேசலாமா என்று ஒரு குரூப். தமிழ்நாடு சார்ந்த அரசியல் பேசலாம் என் கருத்து அப்படித்தான். தமிழ்நாட்டின் அரசியல் பிரச்சனைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டிலே வந்து ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை இருக்கிறது, நீட் பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் பேசலாம். ஆனால் ஜிஎஸ்டி மூலமாக வந்து இவ்வளவு தூரம் வந்து விலைவாசி ஏறுகிறதே, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன என்று rajini கேட்டால் அது நோ கமெண்ட் என்கிறார். முன்பே அப்படித்தான் எழுவர் விடுதலை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன என்று கேட்டபோது யார் அந்த எழுவர் என்று கேட்டார். Rajini வந்து is not a political material. அவர் வந்து அரசியலுக்கு ஏற்றவர் அல்ல. அரசியல் ஆசை இருக்கிறது, ஆனால் அந்த அரசியலுக்கு ஏற்ற கரடுமுரடான உழைப்பு அது கிடையாது. அவர் எம்ஜிஆர் கிடையாது. எம்ஜிஆர் என்கிற திரை நட்சத்திரம் மக்கள் திலகமாக ஆவதற்கு பல ஆண்டுகள் பிடித்தன. கிட்டத்தட்ட 1940 திமுக துவங்குவதற்கு முன்பே அவர் கதாநாயகர். 1949 திமுக துவங்கப்படுகிறது. 45, 46 எம்ஜிஆர் கதாநாயகர். எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் இணைந்து நடித்த பல படங்கள், மந்திரிகுமாரி உட்பட மகத்தான வெற்றி பெற்ற படங்கள். இப்படியெல்லாம் வந்து அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர் திமுக அரசியலிலே இருந்து திமுக கட்சியின் பொருளாளராகி 72 கட்சி துவங்குவதற்கு எவ்வளவு காலகட்டம் பிடித்தது? கிட்டத்தட்ட 50லிருந்து 72 வரைக்கும் 22 வருடம். அதற்கு பிறகு ஒரு 5 வருடம் கழித்து தான் முதல்வராகிறார். ஒரு 25, 27 வருடம் கழித்து முதல்வராகிற ஒரு திரை நட்சத்திரம். திரைப்புகழ் மட்டும் அதற்கு காரணம் அல்ல, அவரது அரசியல் உழைப்பும் மிகப்பெரிய காரணம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் திரைப்புகழை மட்டும் வைத்து என்ன செய்ய முடியும்? ரஜினிகாந்துக்கு இது தெரியும். ஏற்கனவே அவர் பல முறை கட்சி துவங்குகிறேன் என்று சொன்னவர், போன முறை வந்து இப்போது இல்லாவிட்டால் எப்போதும் இல்லை, சிஸ்டம் மாற்றப்பட வேண்டும் என்றெல்லாம் சொன்னவர் தான். ஆனால் மீண்டும் வந்து ஆளுநரை சந்திப்பதன் மூலமாக ஒன்று தான் அரசியலில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார், அல்லது அதிமுக என்கிற கட்சி இரண்டாக உடைந்திருக்கிறது, இப்போது இரட்டை இலையை முடக்கிவிட்டால் பாரதிய ஜனதா, அதிமுக, பாமக இது போன்ற ஒரு கூட்டணி அமைந்தால் rajinikanth என்கிற அந்த முகம் அதற்கு பயன்படும். இது ஒரு திட்டமாக தெரிகிறது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போது 2 தினங்களாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சம்பவங்கள் எல்லாம். rajinikanth உண்மையிலேயே பார்த்தால் அவரது பழைய வரலாறு, எனக்கு தெரிந்த பழைய வரலாற்றின்படி அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருக்கு எதிராகத்தான் இருந்தார். அதிமுகவுக்கு அவர் ஆதரவு கரம் நீட்டியதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார். தொடர்ந்து திமுக தயாரிப்பு நிறுவனங்களில் தான் படமும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இனிமேல் நான் நடித்து சம்பாதிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்டுவிட்டு அதற்கு பிறகு பல படங்களில் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் rajinikanth. ஆக rajini என்கிற ஒரு திரைக்கவர்ச்சிக்கு மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்று பாரதிய ஜனதா நினைத்தால் அது அரசியல் ரீதியாக சரியான கணக்கு கிடையாது. ஆனால் ரஜினிகாந்தின் அந்த முகம், குரல் உதவும் என்று நினைத்தால் அது 96, 98 காலகட்டம் மாதிரியான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு இன்றைக்கு இருக்கிறதா? திமுகவுக்கு அத்தகைய எதிர்ப்பு இருக்கிறதா? அல்லது திமுக எதிர்ப்பு ஓட்டை பிளவுபடுத்துவதன் மூலமாக 2024 மீண்டும் திமுகவே வந்து அதிக இடங்களை பிடிக்குமா? இதெல்லாம் தான் இப்போது போடப்படுகிற கணக்கு. எது எப்படி இருந்தாலும் rajinikanth மன்னாதி மன்னன் கிடையாது என்பதிலே எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.